Hi friends, welcome to Jaya's Garden. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் யானை தந்த வெண்டை நல்ல பெருசாக ஒன்று மட்டும் கிடக்குது, மிச்சதெல்லாம் சின்னதாக இருக்குது. ஸோ இந்த ஒன்றை மட்டும் பறிச்சிக்க போகிறேன், சாப்பிட போகிறேன். நேற்றே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அப்படி சாப்பிட்ற சத்தத்தை கேட்கவே நல்லா இருந்தது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, க்ரன்ச்சியாக இருக்குன்னு. உண்மைதாங்க. காலையில் வந்த உடனே அப்படி ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் ஆர்கானிக்காக உள்ள அந்த காயை பறித்து அப்படி சாப்பிடும்போது அப்படியே தண்ணியாக வருது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட்டு, மகிழ்ச்சி, இதெல்லாம் வந்து அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். இதுக்காகவே நம்மளாம் மாடி தோட்டம் வைக்கணும். நிறைய இங்கேருந்து பறித்து பறித்து சாப்பிட்ற மாதிரி வைக்கணும்னு ஆசை, ஆனால் அவ்வளோ வரல. அத்தி, கொய்யா, வெண்டைக்காய் இதெல்லாம் தான் பச்சையாக சாப்பிட முடியுது. இன்னும் எனக்கு மல்பெரி வைக்கணும்னு ஆசை. நிறைய அப்படி பறித்து பறித்து சாப்பிட்ற மாதிரி நிறைய வைக்கணும்னு ஆசை. இன்னும் ஒன்றும் கிடைக்கல.